திருப்பத்தூரில் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு தேமுதிக உண்மை விசுவாசிகள் ஜே என் தேவா கிளினிக் இணைந்து நடத்தும் அன்னதான நிகழ்ச்சி. திருப்பத்தூர் மாவட்டம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கேப்டனின் உண்மை விசுவாசிகள் மற்றும் ஜே என் தேவா கிளினிக் இணைந்து பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினார்கள். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு doctor J John Samuel Westman அவர்களின் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஒளிபுரம் எம் ரமேஷ், அனைத்து கட்சி நிர்வாகிகள் சுபாஷ் சந்திரபோஸ், ஜஸ்டின் சிவா, சின்னா மற்றும் தேசிய முற்போக்கு திராவிட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
ஓகே சார். சார் அப்படியே போடுங்க சும்மா. சும்மா வாங்க, அப்படியே போட்டு.
ஆல் இந்தியா.